வணக்கம். இன்றைய காணொளியில் பாராளுமன்றத்தில் அஹ், அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அஹ், ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக அஹ், பல அஹ், விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருந்தார்கள். அந்த பாராளுமன்றத்தில் வெளிக்கொண்டு வரப்படாத அஹ், ந- தகவல்களை தான், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த விவாதத்தில் இரு இருவர் அஹ், சில தகவல்களை அஹ், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக வெளியிட்டிருந்தார்கள். ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், மற்றையவர் அஹ், பொதுமக்கள் அஹ், பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. அஹ், இவ்- இந்த இரண்டு பேரும் ஒருவரை பற்றித்தான் இவர்களுடைய கருத்துக்கள் முன்னின்றன. அதாவது அது வந்து சாரா ஜஸ்மின். ஜா சாரா ஜஸ்மின் என்பவர் இன்னும் இறக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் வகையில்தான் இவர்களுடைய பேச்சு அஹ், அமைந்திருந்தது. அத்துடன் அஹ், சாரா ஜஸ்மினின் மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனை அஹ், முறை தொடர்பான பாரதூரமான பிரச்சனைகள் இருக்கின்று அஹ், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அஹ், விஜயபால அஹ், ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தது. உங்கள் நீங்க அறிந்திருப்பது அறிந்திருப்பீர்கள். பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், முஜிபுர் ரஹ்மான் அதற்கு அப்பால் சென்று மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனையில இதை டலி பண்ண சொல்லி தனி அந்த மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனையை டலி பண்ணி எடுக்கும்படி முன்னாள் போலீஸ் மா அதிபர் அஹ், சந்திர விக்ரமரத்ன என்றவர் கூறியிருந்ததாகவும், அவரை விசாரித்தால் அவரை அவ்வாறு அவ்வாறு செய்ய சொன்ன யார் என்பதை அறிய முடியும் என்றும் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய பாராளுமன்ற பேச்சில் தெரிவித்திருந்தார். இதேவேளை நாங்கள் இந்த ரெண்டு பேரும் சொல்லாத கதையை நாங்கள் இங்கே பார்ப்போம். சாய்ந்த மரத்தில் ஒரு வெடிப்புச் சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி. இது வந்து சாய்ந்த மருது பொலிவியன் அஹ், என்ற கிராமத்தில் தான் இந்த அஹ், வெடிப்பு சத்தம் நடந்தது. அந்த பொலிவியன் கிராமத்து பொதுமக்கள் அந்த காலப்பகுதியில் மிகவும் அவதானமாக இருந்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் இந்த அஹ், பகுதி வந்து கல்முனை போலீஸ் ப போலீஸ் அஹ், நிலையத்துக்கு கிட்ட வ- கீழே வருது. கல்முனை போலீஸ் வந்து ஒரு ஏஎஸ்பி இருக்கிறார். சரி, அங்கே கடமையாற்ற அஹ், பிரியதர்ஷன ஹேரத் என்ற போலீஸ் உத்தியோகத்தர் அங்குள்ள மக்களை சந்தித்து அந்த அங்குள்ள மக்களை அலர்ட் பண்றார். இங்கே புது புது ஆட்கள் யாரும் அல்லது சந்தேகத்துக்கிடமான ஆட்கள் யாரும் வந்தால் இல்லை அல்லது அந்த வீடுகளை தங்கியிருந்தால் அவர்கள் தொடர்பான தகவல்களை த போலீஸ் நிலையத்துக்கு அறிய தரும்படி கூறுகின்றார். இதனால் தான் அங்கே இருக்கிற மக்கள், சாய்ந்தமர பொலிவின் கிராமத்து மக்கள் சந்தேகத்துக்கிடமான நபர்களை அவதானிக்க தொடங்குகின்றனர். அப்படி அவதானிக்கக்குள்ளதான் ஒரு வீட்டில் ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு குழு வந்து இருப்பதை அறிஞ்சு அவர்களோட பேச்சு கொடுத்து அவர்கள் என்றதை அறிகிறார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் அந்த வீட்டுக்கு மிகவும் அண்மையில் ஒரு வீதியில வீதி கடமைகள் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களில் ஒருவருக்கு இப்படி சந்தேகத்துக்கிடமான ஒரு குழு வந்து ஒரு வீட்டில் இருப்பதாக அறிவிக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் போலீசார் அந்த இடத்துக்கு செல்கின்றார்கள். போலீசாருக்கு தகவல் கிடைச்ச நேரம் போலீசாரும் இராணுவத்தினரும் கல்முனையில வேறு ஒரு இடத்துல ஒரு லொரியை சோதனை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த போலீசாரும் இராணுவத்தினரும் வந்து குறிப்பிட்ட அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு இடையில சில வெடிப்பு சம்பவங்கள் அந்த வீட்டுல இடம்பெறுது. சாரா ஜஸ்மின் அங்கிருந்தது தொடர்பான தகவல்கள் முதலில் வெளிவரையில்லை, முதல் கட்ட அறிக்கையில வெளிவரையில்லை. அங்கிருந்தது யார் யார் என்ற தகவல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் வெளிவருகின்றது. உண்மையா இந்த குண்டுவெடிப்பு நடந்தது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த வீட்டிலிருந்து ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையும் மீட்கப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட இருவரும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படும் வேளையில்தான் போலீசார் அறிகின்றனர் இது வந்து சஹரானுடைய மனைவியும் பிள்ளையும் என்று. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கல்முனையில போலீஸ் நிலையம் ஒன்று உள்ளது. ஆனால் அம்பாறை போலீஸ் அத்தியட்சகர் இந்த சம்பந்தமான விசாரணை செய்து கொண்டிருக்கும் கல்முனை போலீசாரை அது அந்த விசாரணையிலிருந்து நீக்கிவிட்டு அவர் என்ன செய்கிறார், அம்பாறை போலீஸ் அத்தியட்சகர் தனக்கு கீழே வருகின்ற எச்குஐ அம்பாறை எச்குஐயை இந்த விசாரணையை நடத்துவதற்கான தலைமை அதிகாரியாக நியமிக்கின்றார். அம்பாறை எச்குஐ வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த பெண்ணையும் குழந்தையையும் பார்க்க போகின்றார். போய் மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து அவர் அந்த பெண்ணிடம், அதாவது சஹரானுடைய வைஃபிடமிருந்து வாக்குமூலம் எடுக்கின்றார். அப்போ மே மூன்றாம் தேதி என்று சொன்னால் ஐ மே ஐந்து இல்லது ஆறாம் தேதி அளவில் தான் அந்த சாரா ஜஸ்மின் என்றவர் இந்த வீட்டில் உயிருடன் இருந்தார் என்ற தகவலை இந்த சஹரானின் மனைவி வாக்குமூலத்தில் கொடுக்கின்றார். அப்பொழுதுதான் தெரிய வருகின்றது எல்லோருக்கும், சஹரானின் மனைவி கொடுத்த வாக்குமூலத்துக்கு அமைய அந்த சாரா ஜஸ்மின் என்றவர் உயிருடன் இருந்தார் குண்டு வெடிப்பிற்கும் பின்னர் என்றது தெரிய வருகின்றது. இப்படி இருக்கும்போது சாய்ந்தமருது கல்முனை போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் ஏற்கனவே தா ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். அந்த அறிக்கையின்படி சரியாக பதினாறு பேர் அந்த வீட்டில் இறந்ததாக ஒரு அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அம்பாறை போலீஸ் அத்தியட்சரால் நியமிக்கப்பட்ட எச்குஐ பிறகு இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கின்றார். அதில் பதினேழு பேர் இறந்ததாக கூறி ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்றார். அப்ப அப்படியான ஒரு சந்தேகம் வந்து ஒரு ரீசனபிள் டவுட் ஒன்று உருவாகுது. அந்த சாரா ஜஸ்மினை இறந்ததாக காட்டுவதற்கான முயற்சிகள் ஆரம்பத்திலிருந்தே மேற்கொள்ளப்பட்டதா என்று. ஏனென்றால் இந்த வெடிப்புச் சம்பவம் நடக்குது இருபத்தாறாம் தேதி, அப்போ முப்பதாம் தேதியே இவர்கள் அறிக்கையில சொல்லி அறிக்கையில முப்பதாம் தேதிக்கும் முதல் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கும் இடையிலேயே அந்த ஒரு ஆள் வித்தியாசம் வருது. அப்ப அம்பாறை ஹெச்கேயால் நியமிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி அம்பாறை சாரி அம்பாறை போலீஸ் அத்தியட்சரால் நியமிக்கப்பட்ட ஹெச்கியூஐ வந்து ஒரு ஆளை கூட்டி பதினேழு பேர் வந்ததாக அறிக்கையிடுகின்றார். அப்போ ஏற்கனவே இந்த முயற்சி ஆரம்பமாகிவிட்டது என்ற ஒரு சந்தேகம் இதில் வலுக்குது. சாராண்ட மனைவி கா காதியா ஈஸ்டர் தாக்குதல் நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்த நியமித்த கமிஷனுக்கு அவர் வழங்கிய சாட்சியத்தில் வீட்டிலே வெடிகுண்டு வெடித்த போது ஒருவர் வந்து கதைத்ததாகவும் அந்த கதைத்தவன்ற குரல் வந்து சாரா ஜஸ்மின் என்ற குரல் குரலை ஒத்ததென்றும் தெரிவிக்கின்றார். அத்துடன் சைனி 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 என்று சொல்பவர் சஹரானுடைய சகோதரன். சைனி வந்து ஜன்னல் ஊடாக மச்சான் வெளியே வாருங்கள் என்று அழைத்ததாகவும் அந்த தன்னுடைய சாட்சியத்திலே தெரிவித்திருக்கின்றார். அதாவது குண்டு வெடிப்பிற்கு பிறகுதான் சாரா ஜஸ்மீனும் சைனியும் இவரோடு கதைத்ததாக தன்னுடைய சாட்சியத்தில் வழங்கியிருக்கின்றார் காதியா என்று சொல்கின்ற சஹரானின் மனைவி. அப்படி என்றால் குண்டு வெடிப்பு சத்தத்தின் பின்னர் இருவர் உயிருடன் இருந்ததுக்கான இருந்ததாக இந்த சாட்சியம் மூலம் உறுதி செய்யப்படுது. ஒருவர் வந்து சாரா ஜஸ்மின், மற்றவர் வந்து சைனி. அதே நேரம் அங்கிருந்த ஒரு மோட்டார் பைக் வந்து புறப்பட்ட சத்தம் கேட்டதாகவும் சாட்சி சொல்லியிருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் பேர் அங்கிருந்து தப்பிக்க செல்ல முயன்றதாகவும் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இங்கே வந்து சிசிடிவி வசதிகள் இருந்தது, சிசிடிவியும் இருந்திருக்கு. அப்படியானால் இராணுவத்தினர் இங்கு வந்து என்ன செய்தனர் என்ற கேள்வி ஒன்று எழுது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் நடந்து ஆறு வருட நினைவு தினத்தை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் மாதம் மௌபிம பத்திரிகைக்கு இந்த பொலிவியன் வீட்டு சுற்றுவளைப்பில் ஈடுபட்ட இராணுவத்தின் இருபத்தி நான்காம் படை பிரிவின் தளபதியான மஹிந்த முதலிகே ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். அவர் அளித்த பேட்டியின் சில முக்கியமான பகுதியை நாங்கள் இங்கே பார்ப்போம். இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் எங்களுக்கு ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்தது. நிந்தவூர் பிரதேசத்திலே சந்தேகத்துக்கிடமான நபர்கள் இருப்பதாக. நான் போலீஸ் அதிகாரி சாமந்த விஜயசேகரவுடன் சேர்ந்து விசேட சோதனையை மேற்கொண்டோம். கல்முனையைச் சேர்ந்த மூன்றாவது விஜயபாகு படை அணியும் இந்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. இந்த படையணி சம்பவ இடத்துக்கு செல்வதற்கு முன்னரே இந்த சந்தேக நபர்கள் அங்கிருந்து சென்று விட்டனர். அங்கிருந்த சில ஆயுதங்கள், வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் தற்கொலை செய்வதற்கு முன்னர் இவர்கள் எடுத்த வீடியோ வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வீடியோவில் காணப்படுகின்ற பேனர், அவர்களுக்கு பின்னால் காணப்படுகின்ற பேனர் இங்கு கைப்பற்றப்பட்டது. அப்படியானால் இது சாய்ந்த மருதில் இடம்பெற்றதில்லை, கல்முனையில் வேறொரு பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அந்த சம்பவத்தில் இருந்து தான் இந்த பேனர் வந்து இந்த இராணுவத்தினர் கைப்பற்றி இருக்கிறார் இதில் இருந்து தெரிய வருது. அதுக்கு பிறகு பார்ப்போம். இதற்கு பிறகு சாய்ந்த மருது போலீஸில் இருந்து ஒரு தகவல் வருது, சாய்ந்த மருதில் உள்ள ஒரு வீட்டில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெறுவதாக. அப்போது நாங்கள் அங்கு செல்லும் போது பின்னேரம் ஐந்து முப்பது மணி ஆகிவிட்டது. பின் போலீஸார் பின்பு போலீசாரிடமிருந்து தகவல் ஒன்று கிடைக்கின்றது. அந்த வீட்டு பகுதியில் துப்பாக்கி வெடிச்சத்தங்கள் கேட்பதாக, அங்கு சென்ற போலீசார் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு ரெண்டு பேர் துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டது. அப்படியாயின் அப்படி என்றால் இங்கே வந்து ரெண்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது என்றால் அங்கே நிச்சயமாக ரெண்டு துப்பாக்கிகள் இருக்க வேணும் இவர் சொல்றபடி. சரியா? இங்கு எங்கள் படையணி சென்ற போது அந்த கிராமம் வந்து முஸ்லிம் மக்களை கொண்ட ஒரு கிராமமாக காணப்பட்டது. அத்தோட கிட்ட கிட்ட வீடுகள், அடுத்தடுத்து வீடுகளும் கா காணப்பட்டது காணப்பட்டது. அதே நேரம் அங்கே ஏதாவது வெடி குண்டு வெடிப்பு சம்பவங்கள் ஏதும் நடந்தால் பாரிய அனர்த்தம் ஏற்படும் என்ற என்று அறிந்து அது அதுக்கேற்ற மாதிரி தாங்கள் பாதுகாத்து கொண்டு தங்கள் படைகளையும் பார்த்து கொண்டு முன்னேற வேண்டும் என்று தீர்மானித்து தீர்மானித்ததாக சொன்னார். கிழக்கு மாகாண கட்டளை தளபதி அருண ஜெயசேகரவுடன் சேர்ந்து நாங்கள் அந்த ஆபரேஷனை பிளான் பண்ணினோம் என்று அவர் தெரிவிக்கின்றார். பின்னேரமாகும் போது இராணுவ தளபதி ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க தன்னுடன் என்னுடன் கதைத்தார். மஹிந்த இங்கே என்ன நடக்கின்றது என்று கேட்டார். அங்கு வெடிகுண்டு வெடிப்பில் பலர் இறந்து விட்டதாக ஊடகங்கள் மூலம் தகவல்கள் வெளியாகின்றது என்று அவர் சொன்னார். அப்போது நான் சொன்னேன், இந்த விடயத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று. சரி, வேலையை செய்து கொண்டு செல்லும்படி இராணுவ தளபதி சொன்னார் என்று அவர் மௌபிம பத்திரிகை தெரிவிக்கின்றார். முதலில் நாங்கள் அங்கிருந்து யாரும் தப்பி செல்ல முடியாதவாறு சுற்றியுள்ள பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்தோம். அடுத்ததாக அங்கிருந்து துப்பாக்கி பிரயோகம் செய்பவர்களை இனம் கண்டோம். ஒருவர் வீட்டின் கூரையில் மேலிருந்தும் மற்றவர் வீட்டு வளவில் இருந்தும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதை அவதானித்தோம் என்று சொல்கின்றார். அப்பொழுது இருட்டி கொண்டிருந்தது. சஹரானின் தகப்பனர் வீட்டு வளவிலிருந்து பாதுகாப்பு படையை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தினார். மற்றையவர் சகோதரன், சஹரானின் சகோதரர் வீட்டு கூரையின் மேலிருந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். முதலில் அவர்களை நோக்கி நாங்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தினோம் அவர்களை இதன்றதுக்காக. அதற்கு முதல் மூன்று வெடிப்பு சத்தங்கள் கேட்டதென்று என்று தெரிவித்திருந்தார். எங்களுக்கு தெரிந்தது அவர்கள் தற்கொலை செய்து கொண்டு சொல் கொள்கின்றனர் என. தாங்கள் கூரைக்கு மேலேயும் கீழே நிற்கிறவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்றதுக்கு முன்னர் வீட்டுக்குள்ள மூன்று வெடிப்பு சந்த சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அதில் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று தாங்கள் அனுமானித்துக் கொண்டதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அப்படி என்றா இவர் சொல்கின்றது சொல் சொல்றார், மூன்று வெடிப்பு சத்தம் கேட்ட பிறகுதான் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அப்ப மூன்று குண்டு தற்கொலையாளிகள் குண்டு வெடிப்பு நடத்தின பிறகு தான் ரெண்டு பேர் உயிரோடு இருந்திருக்கிறார்கள். இவர் சொல்கின்றதை பார்த்தால் மூன்று வெடிப்பு சத்தம் கேட்ட பின்பு தான் தாங்கள் அந்த வீட்டின் கூரையின் மேலே இருப்பவர் மீதும் வளவில் இருந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் மீதும் துப்பா பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூட்டை நடத்துகிறார் என்ற ஒரு இது இதில் வருது. அப்பொழுது இருட்டி விட்டது. அதனால் அடுத்த நாள் காலை மேஜர் சுபசிங்க உள்ளிட்ட குழுவினர் வீட்டினுள்ளே செல்கின்றனர் என்று சொல்கின்றனர். அதாவது முஜிபுர் ரஹ்மானும் இந்த மேஜர் சுபசிங்கவை பற்றி தன்னுடைய பேச்சில் சொல்லியிருந்தார். அப்போ மேஜர் சுபசிங்க தலைமையிலான குழுவினர் வீட்டுக்குள்ளே சென்றுதான் சஹரானின் மனைவியையும் குழந்தையையும் வீட்டினுள் இருந்து கண்டுபிடி கண்டுபிடித்தனர் என்று சொல்கின்றார். இதுல ரெண்டு பாரதூரமான விடயங்கள் இருக்கு. ஒன்று, யார் இந்த ஷைனி? இவர் வந்து சஹரானின் சகோதரர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அல்லியார் சந்தியில இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டு பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தனோடு சேர்த்து மட்டக்களப்பு சிறைச்சாலையில சிறைப்படுத்தப்பட்டவர் தான் இந்த சைனி. அடுத்தது ஆசாத் மௌலானா என்ற தகவல் படி பிள்ளையான் பிள்ளையானுடன் சேர்ந்து இராணுவ புலனாய்வுத்துறைக்கும் இந்த குண்டுவெடிப்பை நடத்தியவர்களுக்கும் இடையில தொடர்பை ஏற்படுத்தியவர் இந்த சைனி என்றும் சொல்லப்படுது. சைனி குண்டுவெடிப்பின் பின் உயிருடன் இருந்தார் என மஹிந்த முதலிகே வழங்கிய தகவல் மூலம், சஹரானின் மனைவி வழங்கிய தகவல் மூலம் உறுதி செய்யப்படுது. சைனி வந்து குண்டுவெடிப்புக்கு பிறகும் உயிரோடு இருந்ததாக மஹிந்த முதலியே வழங்கின தகவல் இருந்தும் தெரிய வருது. அதே நேரம் சஹரானுடைய மனைவி வழங்கிய வாக்குமூலத்தில இருந்தும் தெரிய வருது என்றதை இதில் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சஹரான் என்ற மனைவி கூறுகின்ற குண்டுவெடிப்புல பின்னர் சைனி மெச்சால் வெளியே வாருங்கள் என ஜன்னல் வழியாக அழைத்ததாக அழைத்ததாக கூறுகின்றார். அப்படியானால் மேஜர் மஹிந்த முதலியே கூறியவாறு கூரையின் மேலே அல்ல சைனி என்றவர் இருந்தது, வீட்டுக்கு கீழே வீட்டு வளவில் இருந்துதான் இந்த சைனி என்பவர் துப்பாக்கி சூட்டை நடத்தி இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவருடைய சடலம், சைனியுடைய சடலம் வீட்டுண்ட அறைக்கு சற்று வெளியில சற்று தள்ளி கீழே கிடந்தது, கிடக்க காணப்பட்டு தான் எடுக்கப்பட்டது. ஆனால் அவருடைய சடலத்துல இரண்டு கைகளும் இருக்கவில்லை. துப்பாக்கிச் சூட்டின் மூலம் கொல்லப்பட்டவர்களுக்கு அப்படி கைகள் ரெண்டும் இல்லாமல் போயிருக்கும். விளங்குதா? வெடிகுண்டுக்கு தாக்குதலுக்கு பிறகு அவர் உயிரோடு இருந்திருக்கிறார், துப்பாக்கிச் சூடும் நடத்தி இருக்கிறார். அப்ப செத்த பிறகு பிறகு சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அப்படி அவருக்கு கைகள் ரெண்டும் இல்லாமல் போயிருக்கும். அப்ப இதுல ஒரு இதுல இருந்து இதற்கு அடுத்ததாக இதுல இருந்து ஒரு டவுட் ஒன்று வருது, இவரை உயிரோட பிடித்து விட்டு பிடித்து கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு டவுட் வந்து இதுல வருது. ஏனென்றால் இந்த சுட்டுக் கொல்லப்படுகிறார் என்று சொல்லப்படும் போது சுட்டுக் கொல்லப்பட்டவருக்கு அப்படி ரெண்டு கைகள் இல்லாமல் போகுது. சரி, அப்ப கொல்லப்பட்டிருக்கிறார் என்றுதான் உயிரோட பிடிச்சு போட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற சந்தேகம் இந்த இடத்துல வலுக்குது. அதற்கு அடுத்ததாக மவ்பிம பத்திரிகையில மஹிந்த முதலிய கூறியிருக்கிறார், இருவர் துப்பாக்கிச் சூட்டு நடத்தியதாக, ஒருவர் வீட்டு கூரைக்கு மேலே இருந்து மற்றவர் வளவில இருந்தும் துப்பாக்கிச் சூட்டு நடத்தியதாக சொல்லுகின்றார். அப்படியா என்றால் அங்கே ஆனால் அங்கிருந்து ஒரு துப்பாக்கி தான் கைப்பற்றப்பட்டிருக்கு, ரெண்டு துப்பாக்கி தான் இருக்க வேணும். அப்படின்னா அதுல மற்ற துப்பாக்கி எங்கே என்ற கேள்வி இதுல வருது. இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி தான் இதற்கு முதல் போலீஸ் நிலையத்திலிருந்து ஊர்காவல் படையினருக்கு கொடுக்கப்பட்டு அந்த ஊர்காவல் படை வீரரிடமிருந்த இந்த குறிப்பிட்ட துப்பாக்கி பறிக்கப்பட்டதாக அல்ல பறித்து செல்லப்பட்டதாக முதல் தகவல்கள் இருந்தது. இந்த துப்பாக்கி தான் வவுணதீவுல போலீசார் மீது கொலை செய்யப்பட்ட போது அவர்கள் மீது பாய்ந்த துப்பாக்கி ரவைகள் இந்த துப்பாக்கியிலிருந்து போனதை போனதுன்னு சொல்லி இந்த துப்பாக்கி தான் அவர்கள் கொள்வதற்கு பாவிக்கப்பட்டது என்று சொல்லியும் இப்போது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கி கிடைச்சிருக்கு இப்ப. ஆனா அங்கே மற்ற துப்பாக்கி இல்லை. அப்படி என்றால் எங்கே மற்றைய துப்பாக்கி? மைந்த முதலிய கூறியபாடு இரு துப்பாக்கி சூடு நடந்திருந்தால் அதுக்கு மற்ற துப்பாக்கிக்கு என்ன நடந்தது? சரியா? அப்ப அடுத்ததாக சைனியுடன் வெளியிலே இறந்து கிடந்த இன்னொருவர் இருக்கிறார். அவருடைய பேர் வந்து நியாஸ். ஆஹ் இவர் வந்து ஒரு ஊடகத்துல ஊடகவியலாளராக பணியாற்றி இருக்கின்றார். இவர் புலனாய்வு துறையுடன் நெருங்கி வேலை செய்ததாகவும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக விசாரிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவுக்கு இவர் தொடர்பாக இப்படி தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு ரீசனபிள் டவுட் ஒன்று உருவாது என்னென்றால், இந்த ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்ட அனைவருமே ஒரு குழுவாக ஒரு இடத்துல குழும செய்யப்பட்டு சேர்க்கப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்களா அல்ல அழித்தொழிக்கப்பட்டார்களா என்ற ஒரு சந்தேகமும் இதிலிருந்து எழுகுது. முதலாவது மற்றும் இரண்டாவது டிஎன்ஏ டெஸ்டில் வந்து சாரா ஜஸ்மின் உயிரோடு இருக்கிறார் என்று தான், இறக்கவில்லை என்று தான் முடிவுகள் தெரிவிக்குது. ஆனால் மூன்றாவது டிஎன்ஏ டெஸ்டில் சாரா ஜஸ்மின் இறந்து விட்டதாக அந்த முடிவுகள் தெரிவித்தது. இந்த டிஎன்ஏ முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதத்துல தான் கோட்டபாய ராஜபக்ஷ வெளியேற்றப்படுகிறார். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் அளவில் இந்த கோட்டபாயாவுக்கு எதிராக ஜனாதிபதி கோட்டபாய, அப்போது இருந்த ஜனாதிபதி கோட்டபாயக்கு எதிராக சில போராட்டங்கள் தொடங்கிட்டது. தொடங்க இங்கேயும் அங்கேயுமா இருந்து கொண்டிருக்கும். அப்ப அவசரம், இது நான் நினைக்கிறேன் அவசரம் அவசரமாக இந்த டிஎன்ஏ பரிசோதனைகள் செய்து இந்த டக் டக்குன்னு முடிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனை வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாரி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியிடப்படுது. இந்த மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனையில் முன்னெடுத்து நடந் முன்னிறுத்தி நடத்தின ஆட்களை வந்து இந்துக சில்வா என்ற போலீஸ் உத்தியோகத்தரும் அவரின் மேலதிகாரி ரஞ்சன் லமாஹேவ என்ற ஏஎஸ்பியும் தான். இந்த ரஞ்சன் ஏஎஸ்பி ரஞ்சன் லமாஹேவ வந்து எதிராக துமிந்த சில்வான வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலாக ஆக இல்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அடுத்தது அவன்காட் பிரச்சனையிலுமே அந்த பேர் அடிபட்டது. மற்றது இப்போது அப்போது இருந்த நீதிபதி ஒருவர் இந்த ஏஎஸ்பி ரஞ்சன் லமாஹேவை சிஐடியிலேருந்து நீக்கும்படி உத்தரவிடுகின்றார். உத்தரவிட்டு சிஐடியிலிருந்து இவர் நீக்கவும் படுகின்றார். இப்படிப்பட்ட ஒருவரை தான் கோத்தபாய ராஜபக்ஷ வந்து இந்த விசாரணைக்கு பொறுப்பாக இவரை நியமிக்கின்றார். சரியா? இதுல இருந்து சிஐடியிலிருந்து நீக்கப்பட்டவரை, ஒரு நீதிபதியின் உத்தரவின் பேரில் நீக்கப்பட்டவரை இந்த விசாரணைக்கு நியமிக்கிறார் கோட்டபாய ராஜபக்சன்னா, இந்த விசாரணை வந்து இவ்வளவு கிரெடி என்ன மாதிரி இந்த விசாரணை கிரெடி கிரெடிபிலிட்டி என்று சொன்னது, நம்பகத்தன்மை என்பதை நீங்களே புரிஞ்சு கொள்ளலாம். சாராவுண்ட ஐசியும் இந்த வீட்டில் இருந்து தான் கைப்பற்றப்படுது. அப்போ சாரா அங்கே இருந்தபடியே தானே சாராண்ட சாரா ஜஸ்மின் ஐசி அங்கே இருந்திருக்கு. நார்மலாக வந்து ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை வந்து நீதிமன்றத்துக்கு தான் நேரடியாக குறிப்பிட்ட திணைக்களத்தால் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தால் அனுப்பப்படும். அத்துடன் இந்த ரசாயன பகுப்பாய்வு அறிக்கை வந்து கிடைக்கிறது பல மாதங்கள் வருடங்கள் ஆகும். ஆனால் இந்த ரசாயன பகுப்பாய்வு அறிக்கையை பெறுறதுக்கு சந்தன விக்ரமரத்ன பொலிஸ் மா அதிபர் வந்து சென்றிருந்தார் வந்து முஜிபுர் ரஹ்மான் வந்து பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அத்தோட சந்தன விக்ரமரத்னவை விசாரிக்க சொல்லி சொல்கின்ற அவரோட யார் யார் போனான்னு சொல்லி சந்தன விக்ரமரத்னவுடன் சென்றது வந்து சுரேஷ் சாலே இல்லையா என்றது சொல்ல வேண்டும். அத்தோட அவரோடு சேர்ந்து சாமந்த விஜயசேகர் என்றவர் சென்றவராண்டு சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் சென்றிருந்தால் இல்லை என்று சொன்னால் இல்லை என்று சொல்லணும், ஓம் என்று சொன்னால் ஓம் என்று சொல்லணும். ஓமாக இருந்தால் அவர்களுக்கு எதிரான விசாரணைகளை கொண்டு நடத்த வேண்டும்.
இப்படித்தான் முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய பாராளுமன்ற பேச்சில் தெரிவிச்சிருக்கிறார். இதுல இருந்து ஒன்று உறுதியாகிறது என்னன்னு சொன்னா, சாரா ஜஸ்மின் வந்து இறக்கவில்லை என்பது உறுதியாகுது. அத்துடன் அவரை அங்கிருந்து காப்பாற்றியது அபுபக்கர் இல்லை என்பதும் தெரிய வருது. அப்படியானால் யார் இந்த சாரா ஜஸ்மினை காப்பாற்றியது? சாரா ஜஸ்மின் இப்ப எங்கே இருக்கிறார்? சாரா ஜஸ்மின் இறந்து விட்டார் என கூறி ஏன் காட்ட முற்படுகின்றனர் என்ற ஒரு கேள்வியும் இதுல எழும்பு. மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனையில எவ்வாறு தளி செய்யப்பட்டது என்று விசாரணையாளர்கள் ஒரு பார்வையை இதில் செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அத்துடன் இந்த விசாரணைகள் எவ்வாறு எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மூன்றாவது டிஎன்ஏ பரிசோதனை எவ்வாறு நடந்தது, என்ன மாதிரி முறைகள் கைப்பற்ற கை கொள்ளப்பட்டது என்பது தொடர்பாக இந்த விசாரணையை நடத்துகின்ற விசாரணை குழு வந்து தங்களுடைய பார்வையை செலுத்தும். அத்துடன் நாங்கள் சொன்ன சில விஷயங்களையும் விசாரணை குழு தங்களுடைய பார்வையை செலுத்தும் என்று நினைக்கின்றோம். அதேவேளை இந்த விசாரணைகள் எவ்வாறு எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அத்துடன் சிஐடியின் டிரெக்டராக இப்போ புதிதாக ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு ஷானி அபேசேகர எப்படிப்பட்டவர் என்பதை அவர் இந்த கடந்த கால விசாரணை அவர் செய்த விசாரணைகளை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பார்க்க முடியும். சில பேர் ஷானி அப அபேசேகர ஏசுகின்றார்கள். அது ஏசுற ஆட்கள் யாருன்னு பார்த்தால் பல குற்றங்களோடு தொடர்பு பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் தாங்கள் தங்கள் மீதும் அடுத்த கைது அல்லது விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் என்ற பயத்தில் தான் அவர்கள் ஷானி அபேசேகரவை ஏசுறதையும் தூற்றுவதிலையும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நேர்மையாகவும் நேர்மையாகவும் வேலை செய்பவர்களும் நேர்மையும் நீதியும் எதிர்பார்ப்பவர்கள் ஷானி அபேசேகரவை அப்பாயின்மெண்ட்டை வரவேற்கின்றார்கள். அதோடு அவரை புகழ்கின்றார்கள். காலம் சென்றாலும் சரியான சாட்சிகள் சேகரிக்கப்பட்டு இத்தோடு இந்த குற்றத்தோடு தொடர்புடைய சம்பவத்தோடு தொடர்புடைய அனைவரும் நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று நம்புகின்றோம். இத்தோடு இந்த காணொளியை முடித்துக்கொண்டு வேறொரு காணொளியில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.